இப்போ இருக்கிற தலைமுறை கிட்ட T Rajendar யார் அப்படின்னு கேட்டா, புலிப்படம் ஆடியோ லான்ச்ல இது அட்டாக் பண்ற புலி, இது அட்டகாசமான புலின்னு எல்லா மேடைகளிலையும் காமெடியா பேசுவாரே அவர் தானு சொல்லுவாங்க. இல்லைன்னா மீம்ஸ்ல எல்லாம் ட்ரெண்ட் ஆவாரே அவரான்னு கேட்பாங்க. ஆனா ஒரு திரைக்கலைஞன் எந்த பின்னணியும் இல்லாம சினிமாவுக்கு வந்து சினிமாவுல எல்லா துறைகளையும் ஆட்டி படைச்சி சினிமாவுல முன்னணி கலைஞர்களையே பின்னுக்கு தள்ளி சகலகலா வல்லவனா சாதிச்ச தேசிங்கு ராஜேந்தரை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அப்படின்னு தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரங்கள் அசுரத்தனமா மக்கள் மத்தியில வளர்ந்து வந்த காலகட்டத்தில் பாலு மகேந்திரா, பாரதி ராஜா அப்படின்னு உச்ச இயக்குனர்கள் மத்தியில 1980ல ஒருதலை ராகம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டுல பட்டி தொட்டியெல்லாம் பரவுது. ஒரு வருஷம் ஓடி பல சாதனைகளை படைக்குது. இவ்வளவு புதுமுக நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் வச்சு மிகப்பெரிய ஹிட் கொடுத்தது யாரு அப்படின்னு திரையுலகமே திரும்பி பார்க்குது. 25 வயசான ஒரு இளைஞர், அதுவும் அந்த படத்துல அவர் தொட்ட இசை, கதை, திரைக்கதை, பாடல் அப்படின்னு எல்லாமே ஹிட்டு. பெரிய நடிகர்கள் கிட்ட இதை செய் அப்படின்னு வழி நடத்த பல பேர் இருந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வச்சு மக்கள் மனசுல உயர்ந்தவர் T Rajendar.
மச்சி, ஆளு பார்த்தா எறும்பாட்டம் தான் இருப்ப, அடிச்சேன் இரும்பாட்டம் இருக்கும்.
மயிலாடுதுறையில பிறந்த ஒரு இளைஞர், தமிழ் மேல பற்றுள்ள ஒரு இளைஞர், திரைப்படங்கள் மேல உள்ள ஆர்வத்தால பல திரையரங்குகள் ஓரத்துல நின்று வசனங்களை காதால மட்டும் கேட்டு பேச கத்துக்கிட்ட ஒரு இளைஞர் இன்னைக்கு ரைமிங் டைமிங்லையும் அனல் பறக்கிற அடுக்கு மொழி வசனத்திலையும் இவரை மிஞ்ச யாருமே இல்லை.
கும்தளக்கர கும்மா இத வாங்கிக்கடா சும்மா.
இயக்குனர், கதாசிரியர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், வசனகர்த்தா, நடிகர், அரசியல்வாதி, ஒளிப்பதிவாளர், பேச்சாளர் அப்படின்னு இவர் தொடாத துறையே இல்லைன்னு சொல்லலாம். நடிகர்களை முன்னிறுத்தி வெளிவந்த படங்கள் மத்தியில காதலையும் அண்ணன் தங்கை உறவையும் வச்சு அசால்ட்டா கிட்டு கொடுத்தவர் தான் T Rajendar. உயிருள்ளவரை உஷா, உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ரயில் பயணங்களில் அப்படின்னு இதை விட காதல் படைப்ப தமிழ் சினிமாவுக்கு இனிமே யாரும் கொடுக்க முடியாது. பாசமலர் பார்த்து ரசிச்ச காலகட்டம் போய் தங்கைக்கோர் கீதம் பார்த்து உருகி உருகி அழுதவங்க தமிழ்நாட்டில் அதிகம். இப்படிப்பட்ட கலைஞனோட தனி சிறப்பே அனல் பறக்கிற அடுக்குமொழி வசனங்கள் தான். இவரோட பல வசனங்கள் கிண்டல்களுக்கு உள்ளானாலும் அடுத்த நொடியில தமிழில வார்த்தை எடுத்து பேச அவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது எவராலும் மறுக்க முடியாத உண்மை.
ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி போட்டுடுவன் பச்சி.
இசையில இளையராஜாவும் பாடல் வரிகளில் வைரமுத்து, வாலி அப்படின்னு பெரிய கலைஞர்களும் வெற்றி நடை போட்ட காலத்துல இவரே இசையமைச்சு இவரே பாடல் எழுதி ஹிட்டு கொடுத்தாரு. இவரோட பாடல் வரிகளை பல பேருக்கு மறக்க முடியாது. குறிப்பா நூலும் இல்லை வாளும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவையில்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா அப்படிங்கிற பாடலில் பட்டம் விட நூலும் அதை பறக்க விட வாளும் பட்டத்துக்கு எவ்வளவு முக்கியமோ அது போலதான் நம்ம வாழ்க்கையில உறவும் உரியவளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பாரு. T Rajendar அப்படின்னாலே சோக பாடலுக்கு தான் ஃபேமஸ். அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, வைகை கரை காற்றே நில்லு, அட பொன்னான மனசே பூவான மனசே,
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
நீ.
இப்படி பல பாடல்கள் வழியா மக்கள் மனசுல இடம் பிடிச்சவர் தான் T Rajendar. ஒரு நாள் TR அவங்க கல்லூரி நண்பர்கள் கிட்ட சினிமாவுல எல்லா வேலையும் நானே பார்த்து ஒரு படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவங்க நண்பர்கள் சிரிச்சுக்கிட்டே அப்படி ஒரு படம் யாராலையுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கட் பண்ணா இப்படி ஒரு டைட்டில் கார்டை போட்டு ஒரு மனுஷன் இவ்வளவும் பண்ண முடியுமா அப்படின்னு பிரமிக்க வச்சவர் தான் T Rajendar. ரஜினி கமல் படங்கள் வெளிவந்தா நம்ம படம் வசூலாகாது அப்படின்னு மற்ற நடிகர்கள் எல்லாம் பயந்த காலகட்டத்தை மாத்தி T Rajendar படம் வெளிவந்தா ரஜினி கமல் படம் வசூலாகாது அப்படின்னு வரலாற்றை திருப்புனவர் இந்த மகா கலைஞர். ஆனா சினிமாவுல பல பங்களிப்புகளும் உழைப்புகளும் கொடுத்தும் டி ராஜேந்தருக்கு மக்கள் மத்தியில சரியான அங்கீகாரமும் எந்த ஒரு பெரிய விருதும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இவ்வளவு பெரிய கலைஞனை மக்கள் கொண்டாடலைனாலும் பரவாயில்ல, இவரை சமூக வலைதளத்துல கேலி செய்யாம இருந்தாலே அதுவே மக்கள் இவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்பா இருக்கும். இது போன்ற தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.